அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு, நவராத்திரி நீங்கள் கொலு வைக்கிறீங்களோ, படம் வைக்கிறீங்களோ, கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த 9 வகையான பழங்களும் 9 வகையான நெய்வேத்தியம், 9 வகையான பூக்கள், இது மூணும் எவர் ஒருவர் வச்சு வழிபாடு செய்து அதை வீட்டிற்கு வரும் அனைத்து விருந்தினர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்குறாங்களோ அவங்க வீட்டில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி அம்பிகை அருள் புரிவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. முடிந்தவர்கள் இதை செய்யலாம், முடியாதவர்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். 9 வகையான பழங்களை பற்றி பார்க்கலாம். முதல் நாள் வாழைப்பழம், இரண்டாம் நாள் மாம்பழம், மூன்றாம் நாள் பலாப்பழம் பலாச்சுளை, நான்காம் நாள் கொய்யாப்பழம், ஐந்தாம் நாள் மாதுளைப்பழம், ஆறாம் நாள் பேரிச்சை பழம், ஏழாம் நாள் ஆரஞ்சு பழம், எட்டாம் நாள் நாவல் பழம், ஒன்பதாம் நாள் திராட்சை பழம். இந்த 9 வகையான பழங்களை தினம்தோறும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பழம் நீங்கள் படைக்கலாம். அடுத்தது 9 வகையான நெய்வேத்தியங்களை பற்றி பார்க்கலாம். முதல் நாள் வெண்பொங்கல் சுண்டல், இரண்டாம் நாள் புளியோதரை, மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல், நான்காம் நாள் கதம்ப சாதம், அதாவது கலந்த காய்கறி சாதம், ஐந்தாம் நாள் தயிர் சாதம், ஆறாம் நாள் எலுமிச்சை சாதம், ஏழாம் நாள் தேங்காய் சாதம், எட்டாம் நாள் பாலில் செய்யப்பட்ட பிரசாதம், அதாவது பால் பாயாசம் அதுபோல சாதம், ஒன்பதாம் நாள் அக்கறை அடைசல். இது போன்ற 9 நாட்கள் நம்ம நெய்வேத்தியம் செய்யலாங்க. அடுத்தது 9 வகையான மலர்களை பற்றி பார்க்கலாம். முதல் நாள் சிவப்பு அரளி மற்றும் மல்லிகைப்பூ, இரண்டாம் நாள் முல்லை துளசி, மூன்றாம் நாள் செண்பகப்பூ, நான்காம் நாள் செந்தாமரை ரோஜாப்பூ, ஐந்தாம் நாள் கதம்பப்பூ மனோரஞ்சிதப்பூ, ஆறாம் நாள் செண்பகப்பூ செம்பருத்தி பூ, ஏழாம் நாள் தாளம்பூ தும்பைப்பூ, எட்டாம் நாள் வெண்தாமரை, ஒன்பதாவது நாள் மறிக்கொழுந்து. இந்த 9 வகையான பூக்கள் கிடைத்தால் சிறப்பு, இல்லை அப்படி என்றால் உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குமோ அதை வைத்து செய்யலாம். அடுத்தது 9 நாட்கள் சொல்ல வேண்டிய 9 வகையான அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுது குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். அந்த 9 வகையான மந்திரங்களை ஸ்கிரீனில் நான் கொடுக்கிறேன்.
9 நாட்களும் 9 விதமான பூக்கள் மற்றும் பழங்கள் மற்றும் நெய்வேத்தியம் மற்றும் மந்திரம் இதை அனைத்தும் நம்ம இந்த வீடியோவில் பதிவில் பார்த்தோம். இது போன்ற பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த வீடியோவை, இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.